என்னடா இத்தனை நாளைக்கு இந்த வேலையை பார்க்காம இருக்காங்களே, ஒரு வேளை திருந்திட்டாங்களோன்னு ஒரு நிமிஷம் நானும் தப்பாக நினச்சிட்டேன். இவங்களாவது திருந்துறதாது நான் கொண்டாந்து ஓட்டாங்கல்ல. வடக்கில் Dhruv Rathee அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர் ஒருத்தர் இருக்கார். பேருக்கு ஏற்ற மாதிரியே நல்லா தேங்காய் துருவுற மாதிரி துருவாப்புல. அவங்களத்தான் துருவுறதா, அவங்கள மாதிரி இல்லாதது பொல்லாததெல்லாம் தூக்கி போட்டு அடிக்கிறது இல்லை. அவங்க செஞ்சதை ஒரு கோர்வையாக கொண்டு வந்து கொடுப்பாப்புல. இப்போ பாருங்க, உங்களுக்கு புரியும். ஆக்சுவலி அவரோட அந்த வீடியோவை எல்லாம் இப்போ பிரச்சாரத்துக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதை தாண்டியா ஒரு விஷயம் வேணும். இந்த வீடியோ, இந்த எல்இடி இந்த வண்டியெல்லாம் இருக்குல்ல, இவங்க என்னென்ன பண்ணாங்க இது வரைக்கும் அவர் அப்போ போட்ட வீடியோவெல்லாம் தொடர்ந்து போட்டு அதை 24 மணி நேரமும் ஓட விடுறாங்க. பார்க்குறதுக்கு ஆள் இருக்கு. அவரை பார்த்து அடி வாங்குறது, அதாவது இவங்க இந்த சைடில் இந்த நாட்டில் வந்து பயங்கரமாக அடி. அவர் ஒரு 50% இருக்கிறாங்க அப்படின்னா 5% அவர் சொல்கிறது நம்பிடுறாங்க. நம்பிடுறாங்கன்னா ஏற்றுக்கிறாங்க. ஆமாம் இல்லை, இத்தனை நாள் இதெல்லாம் தெரியாமல் தானே, இதெல்லாம் எடுத்து சொல்ல ஆள் இல்லாமல் தானே நாங்கள் இவங்க பின்னாடி தெரிஞ்சோம் அப்படின்னு சொல்லி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிராப்பு குறங்குது, ஓடுது, அப்படியே சரியுது. இப்போ இதை வந்து இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன மேக்சிமம், அதான் இவன் வந்து அந்நிய நாட்டு கைகூலி, பாகிஸ்தான் பங்காளி, அதைத்தானே சொல்லுவாங்க. இப்போ அதைத்தான் கொண்டாந்து போட்டிருக்காங்க. Dhruv Rathee ஒரு இந்துவே கிடையாது. முக்கியமாக அவன் இந்தியனும் கிடையாது. அவன் யாருக்கு வேலை பார்க்குறான் தெரியுமா? அவனோட ஒரிஜினல் பேர் Dhruv Rathee கிடையாது. இந்த விஸ்வரூபம் படத்தில் சொல்லுவாப்புல கமல், அவர் பேர் என்ன, காஷ்மீரி, விஷாம் அகமத் காஷ்மீரி, அந்த மாதிரி லாகூரின்ட்டாங்க. அவரோட பர்த் பிளேஸு லாகூரு. அவங்க அம்மா, அவங்க ஒய்ஃபு கூட கிறிஸ்டியன் கிடையாது, அது ஒரு முஸ்லீமு. இவங்க எல்லாரும் ஒட்டுக்கா சேர்ந்து தான் இப்போ வந்து ஐயா மோடியை வந்து வேணும்னே சாய்க்க பார்க்குறாங்க. நீங்கள் சொல்கிறத கூட ஒத்துக்கலாம். அவன் பாகிஸ்தானியாகவே இருக்கட்டும், அவன் முஸ்லீமாகவே இருக்கட்டும், அவன் சொன்ன மேட்ரு உண்மையா பொய்யா இல்லைடா. இப்போ பிரச்சனை அவன் பாகிஸ்தான்றதா, அவன் முஸ்லீம்ன்றதா, அவன் இந்துன்றதா, அவன் இந்தியன்றதா, இல்லை அவன் சொன்னதெல்லாம் பொய்ன்றதா, எதை நம்ம நிரூபிக்கணும்? நாம் ஐயோ இங்கே பாருங்க, இவன் எப்படி பச்சையாக பொய் சொல்கிறானே, எங்கள் ஐயா அப்படிலாம் கிடையாது, இந்த பாருங்க இருக்கு ஆதாரம் அப்படின்னு டேபிளில் அப்படியே தட்டி போட்டு அந்த தூசி பறந்து மூக்கில் ஏறி அப்படியே வெளியில் ஓடணும். அதானே பண்ணணும். ஆனால் இவங்க எங்கே போய் நிற்கிறாங்க பாருங்க. இந்த கொஞ்சம் இப்போ எதுக்குன்னா Dhruv Rathee அவரோட வாட்ஸ்அப் சேனலில் போய் நம்பாதீங்க, பொய் கிளம்பிட்டாங்க. அவர் நான் அவன்தான் அப்படின்னு அவர் ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு கொண்டாந்து விட்டாங்க. அதான் இப்போ நடக்குது. இந்த மாதிரி நிறையா இடங்கள்ல ஆட்டோமேட்டிக். இப்போ எதுக்காக இவர் வந்து இப்போ உடனே வந்து இதை அலறி போடுறாரு, ஏப்பா உன் மேலே எதுவும் தப்பு இல்லைன்னா நீ பேசாமல் இருக்கலாம்ல அப்படின்னு நம்மளாம் கேட்கலாம். இவங்க விடுவாங்கன்னு நினைக்கிறிய? இதை இப்பயே முடிச்சாதான் உண்டு. இப்போல்லாம் பேசாமல் இருந்துட்டு கிறுக்கு பயலன்னு நினச்சோம்னா மொத்த கிறுக்கு பயலும் ஒன்றா சேர்ந்து நம்மளை கிறுக்கு பயன்னு சொல்லி நம்மளே நம்ப வச்சிருவாங்க. அந்த டைமில் நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ணக்கூட டைம் இருக்காது. ஸோ the best way வழக்கம் போல் ஆளை வந்து ஒரு முத்திரையை குத்துறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்ல முடியாது, இந்நேரம் டாக்குமெண்ட்லாம் கூட ரெடி பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு செய்ய முடியாததா என்னென்ன வாடுபடப்பா. ஆனால் இதெல்லாம் எதிர்பார்த்து தான் Dhruv Rathee இருந்தாப்புல. பட் இருந்தாலும் இப்படி பப்ளிக்காக அதை கிரியேட் பண்ணுறது தானே, ரூமர்ஸ் தானே, ஓட விடுவான். ஆனால் கலந்துட்டு போகுது பொய் தானடா, நமக்கா பிரச்சனை, இது பொய் இல்லைன்னு அவன் ப்ரூவ் பண்ணட்டும், நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஒதுங்கியிருக்காங்க. பார்ப்போம் இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறார்.